அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது சும்மா இருந்து சுகம் பெறும் வாசியோகம் அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். வாசியோகம் என்பது சித்தர்கள் மிக ரகசியமாக வைத்த பிராணயாம முறை. உள்ளே செல்லக்கூடிய காற்றை ஓம் என்ற நாதத்துடன் இணைத்து செய்யக்கூடிய ஒரு யோக நிலை. இதை ரகசியமாக வைத்திருந்தார்கள். இந்த யோகத்தினுடைய முக்கியமான பலன்கள் என்று பார்த்தால் மனம், உடல், ஆன்மா இந்த மூன்றும் சுத்தமாகி ஒரு சித் தத்துவத்துக்குள் போவதற்கு இது பயன்படுகிறது. வாசி யோகத்தை தாண்டாமல் யாராலும் அடுத்த யோகத்திற்கு செல்ல முடியாது. சுவாசி என்று சொல்லக்கூடிய இந்த பிராணனை உள்ளே வெளியே விடும் நிலையிலிருந்து உள்ளுக்கு கட்டுப்படுத்தி அதை முறையாக நெறிப்படுத்துவது. இன்னும் தெளிவாக சொல்ல போனால், நாம் பிரயாணம் செய்யும் பொழுது பஸ்ஸில் பிரயாணம் செய்கிறோம். அது அதனுடைய பாதையில் எங்கு வேண்டாமானாலும் போயிட்டு வரும். பாதை இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் பஸ்ஸு போகும். இதை இதே வந்து புகை வண்டி, ரயில் வண்டியை வந்து அந்த மாதிரி எங்கே வேணாலும் போகாது, அதனுடைய டிராக்குக்குள்ளே தான் போகும். எங்கே வேணாலும் போகக்கூடிய பஸ்ஸினுடைய பயணத்தை தவிர்த்து ஒரே பாதையில் செல்லக்கூடிய ரயில் பயணத்தை எப்படி வந்து ஒரே பாதையில் போகுது, இந்த மாதிரி கொண்டு வரது தான் வாசியோகம். இது மிக எளிமையான ஒரு உதாரணம். சுவாசி என்று தாறுமாறாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சுவாச காற்றை வாசி என்று ஒரே ஒரு ஒரு தண்டவாளத்தில் ஒரே நேர்முறையாக செல்ல வைக்கிறது தான் வாசியோகம். இது சித்தர்கள் சுவாசத்தை மிக உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய சுவாசமானது ஓ என்ற ஒலியுடன் உள்ளே சென்றும் வெளியே வரக்கூடிய சுவாசமானது இம் என்ற சுவாசத்துடன் வெளிவந்ததை கவனித்தார்கள். இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரமே படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்கள் சொல்லி செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரனுடைய தொழில் காரியமாகத்தான் இந்த ஓமே உருவானது. இந்த ஓம் தான் நம்முடைய மூச்சுக்காற்றாகவும் உள்ளே வெளியே சென்று கொண்டிருக்கிறது. இதை முறைப்படுத்துவதற்காகத்தான் சித்த புருஷர்கள் முயற்சி செய்து வாசியோகத்தை கண்டுபிடித்து மக்களுக்காக கொடுத்தார்கள். வாசியோகத்தை பற்றி இரண்டு சித்தர்கள் பயன்படுத்திய முறைகளை பற்றி பார்க்கலாம். முதலாவது அகத்திய மகரிஷி வாசியோகத்தை தன்னுடைய வாழ்நாளிலேயே வாழ்க்கை பயணம் முழுதும் வாசியோகத்தை கடைபிடித்தார். அவர் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர். அப்படிப்பட்ட மகா அகத்திய முனியே தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கமாக இந்த வாசி யோகத்தை கடைபிடிப்பதற்காக அவர் அந்த யோக தண்டத்தை இடது பக்க கக்கத்தில் வைத்திருப்பார். இடது பக்கத்தினுடைய கக்கத்தில் எந்த ஒரு பொருளை வைத்தாலும் வலது நாசி ஓட்டம் சீராக ஓடிக்கொண்டிருக்கும். இது வாசியோகத்தினுடைய முக்கியமான முதல் படிநிலை. எப்பொழுதுமே வாசியோகத்தை ஓட்டும் பொழுது வலது நாசியை ஓட்ட வேண்டும் முதலில். அதுதான் முதல் வகுப்புல, முதல் ஒன்னாம் கிளாஸ்ல ஆக்காங்காச்சா படிக்கிறதுனுடைய படிப்பே வாசி யோகத்தை முதல்ல வந்து வலது நாசியில ஓட விடுறது தான். அகத்திய மகரிஷி தன்னுடைய பாடல்கள்ல உண்ணும் போது உயிரெழுத்தை உயிரை வாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவே ஆகும், பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி வளம் மேல் நோக்கி அவற்றில் நில்லு, தின்னும் காய் இலையறிந்து மடக்கும் சொன்னால் தினந்தோறும் இப்படியே செலுத்த வல்லான் மல்லூடி காலம் மட்டும் வாழ்வான் பாரு, மரளிகையில் அகப்பட மாட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாடல சொல்றாரு. இது கொஞ்சம் ரகசியமான பாடல் தான். இதனுடைய பொருள் பார்த்தோம்னா வாசி யோகத்தை தான் சொல்லுது. நாம சாப்பிடும் பொழுது சூரியக்கலை ஓட வேண்டும் அப்படின்றாரு, வலது நாசில ஓட வேண்டும் அப்படின்றாரு. தூங்கும் பொழுது இடது கையை நம்முடைய கை தலைக்கு கீழே வச்சு படுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வலது பக்கம் நாசி மேலே இருக்கணும், அப்போதான் சூரியக்கலை மேல் நோக்கி இருக்கும். பெண்களிடம் நாம் இன்பம் அனுபவிக்கும் போது கூட இந்த சூரியக்கலை தான் ஓட வேண்டும் அப்படின்றாங்க. இந்த சூரியக்கலை ஓடும் பொழுது அறிவியல்ல வந்து ஆன்மீகத்துல நிறைய ரகசியங்கள் இருக்கு. நாம் பெண்களிடம் இருக்கும் பொழுது ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோக கலையில சொல்றேன். இதெல்லாம் வந்து சாதாரண ரகசியம், இது பெரிய ஒரு அதிசயம் இல்லை. அந்த சமயத்துல வந்து வலது நாசி ஓடும் பொழுது ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வெற்றிலை பாக்கு போடும் பொழுது கூட சூரியக்கலை நடத்தப்படும். தின்னும் காய் இலையறிந்து மடக்கச் சொன்னால் அப்படின்றத வந்து வெற்றிலை போடும்போது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதன்படி ஒருவர் பின்பற்றி வந்தால் மண்ணும் விண்ணும் உள்ள அளவு மரணம் உனக்கு இல்லை என்று இந்த பாடலின் மூலம் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்படி பல சித்தர்கள் ஞானிகள் இந்த வாசி யோகத்தை நிறைய சொல்லியிருக்கிறாரு. நந்தனார் கூட இதை பத்தி எல்லா யோகிகளும் பதினெட்டு சித்தர்களும் வாசி யோகத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. வாசி யோகத்துக்கு அடுத்தது தான் மற்ற யோகங்கள். இப்போ அடுத்தது சீரடி சாய்பாபா அவர்களை பற்றி பார்க்கலாம். வாசி யோகம் அவர் எப்படி செய்கிறார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு படிநிலையிலையும் அவரும் வாசி யோகத்துல தான் இருக்கிறாரு. வலது காலை எடுத்து இடது கால் மேலே போட்டால் வாசி யோகம் ஓடும், வலது நாசி ஓடும். இதெல்லாம் வந்து சித்தர்கள் கண்டுபிடிச்ச ரகசியம். இது சின்ன விஷயம்தான் இது, ஆனால் செய்யணும். இது ஆங்கிலேயர்கள் அதிகமாக செய்வாங்க. எப்பயுமே காலை வந்து கால் மேலே போட்டு வச்சிருப்பாங்க. அவர்களும் அவங்க தங்களுடைய வாழ்க்கையில ஒரு பகுதியை தான் வாசி யோகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாம் வந்து இது வாசி யோகம் எப்படி சாய்பாபா செய்கிறார் அப்படின்னு சொன்னால், சாய்பாபா எப்பயுமே மனிதர்களை மதிப்பவர். ஒவ்வொரு உயிரும் நலமாக வாழ வேண்டும் என்று இறைவனுடன் வேண்டிக் கொண்டிருப்பவர். அல்லா மாலிக், இறைவன் ஒருவன் என்று சொன்னவர். இவருடைய பிறப்பு ரகசியம் என்றால் ராமருடைய அவதானமாக சொல்லப்படுகிறது. அதனால தான் சீரடி சாய்பாபாவை வந்து சாய்ராம் அப்படின்னு தான் அழைப்பாங்க. ராமருடைய அவதாரம் அப்படின்னு தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அவருக்கு சாய்ராம் அப்படின்னு பேர் வந்தது. சீரடி சாய்பாபா தன்னுடைய வலது காலை எப்பொழுதுமே நீங்கள் அவருடைய படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இடது கால் மேலே போட்டு வச்சிருப்பாரு. இவர் ஏன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் வலது நாசி ஓடுறதுக்காக தான். இது வந்து சூரியக்கலை ஓடுறதுக்காக தான். சூரியக்கலை ஓடும் பொழுது நம்முடைய உடல் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் விழிப்போட இருக்கும் அப்படின்றதுக்காக தான். இதில் நிறைய ரகசியங்கள் இருக்குது. இந்த மாதிரி இந்த சித்தர்கள் தங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஒரு பகுதியாகவே செஞ்சிருக்கிறாங்க. வாசியோகம் செய்யக்கூடிய முறை எப்படின்னா, அமைதியான இடத்தில் உட்கார்ந்து முதுகு நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். இது புத்தர் கடைபிடித்த முறை தான். இது புத்தரிடமிருந்து தான் எல்லா யோகங்களும் வந்தது. முதல் முதல் ஆரம்பத்தில் முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் சுவாத்தை சுவாசத்தை இயல்பாக கவனிக்க வேண்டும். அதுக்கு பின்னாடி மூச்சை உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சை வந்து இம் என்றும், உள்ளே இழுக்கக்கூடிய மூச்சை வந்து ஓ என்றும், வெளியே விழக்கூடிய மூச்சை இம் என்றும் உணர வேண்டும். இது வந்து நாதம் அப்படின்னு பேரு. உள்ள மூச்சு இழுக்கும் போது ஓ என்று உணர வேண்டும். அப்படிதான் போகுது காத்து போறதே. உள்ள வந்து மூச்சு இழுக்கும் போது ஓ அப்படின்றது தான் போகுது. வெளியே விடும் பொழுது இம் என்ற ஒளியோடு தான் வெளியே வருது. இந்த சுவாசமே ஓம் என்று உணர்ந்து கவனமாக மூச்சில் வந்து நம்முடைய சிந்தனையை செலுத்த வேண்டும். சில காலத்துக்கு பிறகு சுவாசம் மெதுவாக இயல்பாக சீராக மாறும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த வாசியோகம் ஓடும் பொழுது ரெண்டு மூச்சிலையும் காற்று போகும். உள்ளே போகிற மூச்சு, வெளியே போகிற மூச்சு, இது ரெண்டுமே அஜபா அப்படின்ற நிலத்துக்கு போகும். ஜபம் என்பது வெளியே உச்சரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் ஜபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஜபம் அப்படின்றது உள்ளே ஓடக்கூடிய நிலை, அஜப நிலைக்கு போகும். மூச்சை கடு கட்டுப்படுத்தாமல் சும்மா கவனித்தால் வாசி வாசி யோகம் தானாகவே நடைபெற ஆரம்பித்து விடும். இது சின்ன விஷயம்தான், ஒன்றுமே செய்யாமல் சும்மா இரு சுகம் பெறலாம் அப்படின்னு அதனால தான் சொன்னாங்க. நீண்ட நேரம் செய்தால் மனம் அலைகள் இழந்து சாந்தமாகும், உடல் வெப்பம் சீராக சக்தி அதிகரிக்கும். தினமும் காலை மாலை ஒரு பதினஞ்சு நிமிடம் இதை செய்யும் பொழுது வாசியோகம் நமக்கு சித்தியாகும். இதனால் மனக்குழப்பம், பதட்டம் குறையும், நினைவு திறன், கவனத்திறன் உயரும், மனதில் அமைதி சமநிலை கிடைக்கும், கோபம், ஆசை, பொறாமை குறையும், உள்ளார்ந்த ஆனந்த நிலை ஏற்படும். மூச்சின் ஒளி ஓம் என உணரப்படும் பொழுது மனம் பரம்பொருளோட சங்கமிக்கும். அஜபா ஜபம் இயல்பாக நடக்கும். ஆன்மீக தேடலில் ஆழ்ந்த முன்னேற்றம் கிடைக்கும். உள் சக்திகள் என்று சொல்லக்கூடிய ஆறு மூலாதார சக்கரங்கள் விழித்தெழும்.
நன் நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள் வலுவாகும், இரத்த ஓட்டம் சீராகும், மூளை செயல்திறன் மேம்படும், இதயத்தின் துடிப்பு சீராகும், சுவாச நோய்கள் குறையும், உடலில் உள்ள பிராணசக்தி அதிகரிக்கும், சோம்பல் சோர்வு நீங்கும், உடல் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளாகவும் வளரும், உணவு சீராக ஜீரணமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி, இப்படி பல விஷயங்கள் இதனால கிடைக்கும். இதை சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா சிறப்பு தியான கதவு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து தன்னுடைய சுவாசமே பரம்பொருளா இருக்கக்கூடிய நிலைக்கு உயர்த்துறது. மூச்சை கட்டுப்படுத்தின செய்யறதுனால நமக்கு சித்தி கிடைக்குது அப்படின்றது தான் இதோட முக்கியமான விஷயம். உள்ளார்ந்த தெய்வீக சக்தி நம்ம பார்க்குறோம். அகம் பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இறுதியான நிலை, உள்ளதான் கடவுள் இருக்கிறான். ஓடி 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 உட்கலர்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்நாளை கழித்தவர் கோடி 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 எண்ணிருந்த கோடியே அப்படின்னு சொல்லிட்டு சித்த புருஷர்கள் பாடினாங்க. எங்கெல்லாம் நம்ம வந்து பிரம்மத்தை தேடிட்டு போய் பார்த்தா கடைசியில் அகத்துக்குள்ளதான் இருந்தது. என்னிலே இருந்ததொன்றை யான் அறிந்தது இல்லையே, என்னிலே இருந்ததொன்றை யான் அறிந்து கண்டபின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லீரோ, என்னிலே இருந்து உணர்ந்து யான் உணர்ந்த கொண்டதை அப்படின்றாங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள்ளுணர்வு தான் அகம், அதுதான் பிரம்மம், அதுதான் இறைசக்தி, அதுதான் சிவம். இந்த ஜீவசக்தி தான் சிவம். இதை உணர்ந்தால் இந்த வாசியோகம் வெற்றி. இது ஒரு சாதாரண யோக நிலை தான். சும்மா இருந்தே சுகம் பெறக்கூடிய வாசி யோகம் அப்படின்னு இதுக்கு பேரு. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த வாசி யோகத்தை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயம்.